அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். குறளும் கதையும்ல இன்னைக்கு நம்ம முதல்ல கதையை கேட்கலாம். ஒரு அருமையான சிறிய கிராமம். அதில் பச்சை பசேல்னு வயல்வெளி, இயற்கையான காற்று, இனிமையான சூழல், சுவையான நீர், இந்த மாதிரி ஒரு அருமையான சூழ்நிலையில் இனிமையாக வாழ்ந்து வந்தார் ஒரு விவசாயி. அவருக்கு நிலம் செழுமையாக இருந்தது, பயிர்கள் வளமையாக வளர்ந்தது, நீர் அருமையாக இருந்தது, சூரிய ஒளி சிறப்பாக இருந்தது. இதையெல்லாம் ரசித்து இயற்கையோடு இணைந்து விவசாயம் பண்ணார். அவர் விவசாயம் பண்ணி பயிர்களை விளைவிச்சு அதில் வர்ற உணவை ஊருக்கெல்லாம் கொடுக்கும் பொழுது அவருக்கு ஒரு மனநிறைவு இருந்தது. ரொம்பவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருந்தார். ஆனால் இந்த நிலை நீடிக்கலை. ஒவ்வொரு நாளும் காலம் மாற மாற முதலில் இருந்த செழுமை இல்லை, நிலத்துல செழுமை குறைஞ்சி போச்சு, பயிர்கள் விளைச்சல் குறைஞ்சி போச்சு, மழை இல்லை, தண்ணி இல்லை, வளமை இல்லை, பசுமை இல்லை. இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது ரொம்பவே கஷ்டப்பட்டு காலத்திற்கு அதற்கு ஏற்றாற் போல அதனோடு போராடி விவசாயம் செய்துக்கிட்டு இருந்தார். இவரோடு சேர்ந்து பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் வயல்களில் விளைச்சல் பண்ணி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்த விவசாயிகள் எல்லாம் விளைச்சல் குறைஞ்சி போச்சு, செழுமை குறைஞ்சி போச்சுன்னதும் அவங்க போராட தயாராக இல்லை. அதனால ஒவ்வொருத்தராக என்ன பண்ணாங்க, அந்த அவர்களுடைய வயல்களை விற்றுட்டு வெளியூர்களுக்கு பயணம் பண்ண ஆரம்பித்தாங்க. இல்லை அந்த பணத்தில் தங்களுடைய பிள்ளைகளை மேல் படிப்பு படிக்க வச்சு வெளியூருக்கு அனுப்பி வெளிநாட்டுக்கு அனுப்பி அதன் மூலமாக சம்பாதிக்க ஆரம்பித்தாங்க. என்னைக்கு வயலில் வருமானம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுதோ அப்போவே வந்து ஒவ்வொருத்தராக வந்து விவசாயம் பண்ணுறதை விட்டுட்டாங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும், இவர் மட்டும் என்னதான் இயற்கை நமக்கு வந்து எவ்வளவு இடையூறு செய்தாலும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் உழவு தொழிலை மட்டும் நம்ம கைவிடக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணார். அதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய மகன்கள் ரெண்டு பேரையுமே வெளியூருக்கு சென்று படிக்க வச்சாலும் விவசாயம்தான் நமக்கு என்றைக்குமே சோறு போடுது, அதனால் எப்பவுமே அதை வந்து கைவிடக்கூடாது, விவசாயத்தை ஒரு தொழிலாக மட்டும் பார்க்கக்கூடாது, நமக்கு மட்டும் இல்லாமல் ஊருக்கே உணவளிக்கக்கூடிய ஒரு தொழில் வந்து விவசாயம்தான், அதனால் நீங்கள் என்ன ஒரு படிப்பு படித்தாலும் விவசாயத்தை மட்டும் கைவிடக்கூடாது அப்படின்றத தங்களுடைய மகன்கள் ரெண்டு பேருக்கும் சொல்லி வளர்த்தாரு. அதே போல் அவங்களும் படிப்பு விஷயமாக இல்லைன்னா வேலை நிமித்தமாக வெளியூர்களுக்கு போனாலும் அப்பாவிற்கு விவசாயத்தில் உதவி பண்ணாங்க. பிற்காலத்திலும் தொடர்ந்து விவசாயத்தை அவங்க எடுத்து நடத்துறது அப்படின்ற ஒரு மன உறுதியோடு இருந்தாங்க. இப்படியே காலங்கள் போய்கிட்டே இருக்கும் பொழுது இந்த விவசாயிக்கும் வயசாகுது, மகன்கள்லாம் வெளியூர்களில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது இந்த மாதிரி வெளியூர்களுக்கு சென்று இல்லை வெளிநாடுகளுக்கு சென்று அங்கேயே வந்து தங்களுடைய வாழ்க்கையை தொடர்ந்தவர்கள்லாம் பல நாட்கள் கழித்து பல ஆண்டுகள் கழித்து அந்த கிராமத்துக்கு வர்றாங்க. அப்போ இவரை பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாங்க, ஏ நீ இன்னும் இந்த கிராமத்தில் தான் இருக்கியா அப்படின்னு. அப்போ அவருடன் விவசாயம் செய்தவர்கள் அவரோட நண்பர்கள் எல்லாரும் வந்து அவங்ககிட்ட கேட்குறாங்க. 4-5 பேராக அந்த மாதிரி வர்றாங்க கிராமத்துக்கு. அப்போ வந்து என்ன நீ மட்டும் இன்னும் இந்த கிராமத்துலேயே தான் இருக்கியா, இந்த கிராமத்தை விட்டு நீ போலியா, மழை போச்சு போச்சு, செழிப்பு இல்லாமல் போச்சு, நிலமோட வழுமை குறைஞ்சி போச்சு, அப்போ நீ மட்டும் இந்த கிராமத்தில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, சரி நீங்கள்லாம் வந்து ஏன் இந்த கிராமத்தை விட்டு போனீங்க, உங்கள் பசங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஒருத்தர் சொல்கிறாரு, என் பையன்லாம் வந்து வெளிநாட்டில் ஒரு பெரிய பெரிய அலைபேசி நிறுவனத்தில் அதிகாரியாக இருக்கான், கை நிறையா சம்பாதிக்கிறான், ரொம்ப சந்தோஷமாக இருக்கான், அவனுடைய வாழ்க்கை நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னாரு. இன்னொருத்தர் சொல்கிறாரு, என்னுடைய மகனும் தான், அவன் வந்து ஒரு பெரிய மகிழுந்து நிறுவனத்தில் பெரிய பதவியில் இருக்கான், அவனுக்கே பார்த்தீங்கன்னா அவனுடைய நிறுவனத்தில் ஒரு மகிழுந்து கொடுத்துருக்காங்க, வீட்டுக்கு 3 மகிழுந்து வச்சுருக்கான், அவனுக்கு ஒன்று, தன்னுடைய மனைவிக்கு ஒன்று, பிள்ளைகளுக்கு ஒன்று அப்படின்னு அவன் ரொம்ப சந்தோஷமாக நல்லா வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னார். அப்படியா அப்படின்னு கேட்டுக்கிட்டார். சரி, இன்னொருத்தர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்கும்போது அவருடைய பையனும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வந்து காய்கறி வியாபாரம் பண்ணுறாரு, அவனும் நல்ல நிலமையில இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இன்னொருத்தர் சொல்கிறாரு, என்னுடைய பையன்லாம் வந்து விவசாய வளர்ச்சித்துறையில் வந்து ஒரு பெரிய அதிகாரி, பெரிய அந்த உயர் பதவியில் இருக்கான், நல்ல மரியாதை, நல்ல வருமானம், நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதையெல்லாம் கேட்டுகிட்டே இருக்கும்போது அந்த விவசாயி ஒரு புன்னகையோடு சொன்னாராமா, உங்களுடைய பிள்ளைகளெல்லாம் நல்ல நிலையில தான் இருக்காங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்ல வேலையில் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. இப்போ ஒரு அலைபேசி நிறுவனத்தில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அந்த அலைபேசி இல்லாமல் கூட ஒரு நாள் இருந்துடலாம். அதே மாதிரி மகிழுந்து நிறுவனத்தில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அந்த மகிழுந்தை பயன்படுத்தாமல் இருந்துடலாம். அதே மாதிரி காய்கறி வியாபாரம் பண்ணுறாங்கன்றீங்க, அவங்களுக்கு வந்து காய்கறி வந்து எங்கேருந்து வரும்? என்ன மாதிரி விவசாயிகள் வந்து விவசாயம் பார்த்தா தானே, விளைச்சல் இருந்தால் தானே காய்கறிகள்லாம் வந்து வரும் அவங்க வியாபாரம் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொருத்தருடைய பையன் வந்து விவசாய வளர்ச்சித்துறையில் பெரிய அதிகாரின்னு சொன்னீங்களே, விவசாய வளர்ச்சித்துறைன்னு எப்படி விவசாயம் வளர்ந்தால் தானே அந்த துறைக்கே வேலை, விவசாயம் செய்தால் தானே அதில் வந்து வளர்ச்சிக்கு வந்து என்ன பண்ணலாம், மேம்பாட்டுக்கு என்ன பண்ணலான்றதை அவர் பண்ண முடியும். அதனால தான் வந்து நான் வந்து விவசாயத்தை தொடர்ந்துக்கிட்டு இருக்கேன். வெவ்வேறு துறையில் இருக்கவங்க வேறு வேறு வேலைகளை செய்தாலும் அதற்கு மூலதனமாக ஆதாரமாக அடிப்படையாக இருக்கிறது வந்து இந்த விவசாயம்தான். மற்ற தொழில்கள்லாம் மற்ற நிறுவனங்கள்லாம் இல்லாமல் கூட இருந்துட முடியும். ஆனால் உணவு அப்படின்றது வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு இன்றியமையாதது. உணவு இருந்தால் தான் உயிர் வாழ முடியும். ஒருத்தர் உயிர் வாழ்வதற்கு உணவு ரொம்ப அவசியம். ஒருவருடைய இறுதி காலம் வரைக்கும் உணவுன்றது தேவை. அதை வந்து நான் வந்து விளைவிச்சு மற்றவங்களுக்கு கொடுக்கறத பெருமையாக நினைக்கிறேன். அதில் வந்து எனக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்குது அப்படின்னு சொன்னார். நீங்கள்லாம் இப்போ சம்பாதிக்கிறது, உங்களுடைய பிள்ளைகள் சம்பாதிக்கிறது வந்து அவங்களுடைய பசியை ஆற்றுவதற்காக, அவங்க குடும்பத்தோட பசியை ஆற்றுறதுக்காக. ஆனால் நான் விவசாயம் பார்க்கறது வந்து ஊரோட பசியை ஆற்றுவதற்காக, உலகத்துடைய பசியை ஆற்றுவதற்காக. என்னுடைய சம்பாத்தியம் எனக்கான உணவு மட்டுமல்ல, ஊருக்கான உணவு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. விவசாயம்தான் இந்த நாட்டின் முதுகெலும்பு. அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற விவசாயிகள் தான் இந்த உலகிற்கே அச்சாணி போன்றவர்கள் அப்படின்னு அவர் சொன்னார். அதை கேட்ட உடனே மற்றவர்களுக்கெல்லாம் வாயடைச்சு போச்சு. ஆமாம், இவர் சொல்கிறது உண்மைதான். அத்தியாவசியமான உணவை உற்பத்தி செய்கிறத பெருமையாக நினைக்கணும். நம்ம தான் அதை தொடர்ந்து செய்யலை, இவராவது தொடர்ந்து செய்கிறாரு. உங்களை நினச்சி எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு அவங்கெல்லாம் சொல்லிட்டு போனாங்களாம். இந்த கதையில் இந்த விவசாயி சொன்னதை அப்போவே நம்முடைய ஐயன் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்றீங்களா? 104வது அதிகாரமாக உழவு அப்படின்னு சொல்லி உழவுக்காக தனியாக ஒரு அதிகாரமே எழுதியிருக்காரு. அதில் ஒரு குறளில் 10 குறள்லையும் உழவை பற்றிய பெருமையையும் அதனுடைய முக்கியத்துவத்தையும் சொல்லியிருக்காரு. அதில் இரண்டாவதாக அமைந்திருக்கும் குறள் 1032வது குறளில் இதைத்தான் அவர் சொன்னார். உழவு தொழில் செய்ய முடியாதவர்களையும் தாங்குவதால் தான் உழவு தொழில் செய்பவரே இவ்வுலகத்திற்கு அச்சாணி போன்றவர்கள் அப்படின்னு சொன்னார். அது என்ன குறள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உழுவார் உலகத்தாருக்கு ஆணி அஃது ஆற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. உழுவார் உலகத்தாருக்கு ஆணி அஃது ஆற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உழவு தொழில் செய்பவர் உலகில் உயிர் வாழ்கின்ற அனைவரையும் தாங்குவதால் உலகத்திற்கு அச்சாணி போன்றவர்கள் அப்படின்னு நம்முடைய ஐயன் சொல்றாரு. இந்த இடத்துல உழவு தொழிலின் சிறப்பையும் சொல்றாரு, அதை செய்து தரக்கூடிய உழவர்களின் சிறப்பித்து சொல்றாரு. அச்சாணி அப்படிங்கிறது ஒரு வண்டிக்கு எவ்வளவு முக்கியமோ, அந்த அச்சாணி முறிஞ்சி போச்சுன்னா வண்டி சரியான பாதையில் போக முடியாது, தடம் புரண்டும். அது மாதிரி ஒரு நாட்டின் முதுகெலும்பாக இருக்கக்கூடிய விவசாயத்தை செய்யக்கூடிய விவசாயி அல்லது அந்த உழவன் அச்சாணி போன்றவன் ஆவான். ஏன் அப்படின்னா, உழவு தொழிலை செய்யாதவர்களையும் தாங்குவதால், அவர்களுக்கும் சேர்த்து உணவை உற்பத்தி செய்வதனால் அந்த உழவன் விவசாயி அச்சாணியாக இருக்கின்றான் அப்படின்னு நம்முடைய ஐயன் வள்ளுவர் சொல்றாரு. அதனால நாமும் ஐயன் வள்ளுவரின் வழியில் செல்லுவோம், உழவை போற்றுவோம், உணவை பாதுகாப்போம், மக்களை மகிழ்விப்போம். மீண்டும் வேறு ஒரு குறளுடனும் கதையுடனும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram.